SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மக்களின் கனவுகளை மறந்த அனுர தரப்பு, நாமல் எழுப்பியுள்ள குற்றச்சாட்டு. முகநூல் வழியாக பரவும் பாலியல் நோய் எச்சரிக்கும் அரசு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக செல்வோருக்கு குறைந்த விலையில் விமான டிக்கெட். திருகோணமலையில் துப்பாக்கிகள் வழங்கி வைப்பு. பிரபல மதகுருவின் கணக்கில் பல கோடி ரூபாய் பணம், போலீசார் அதிர்ச்சி தகவல். ட்ரம்பிற்கு இந்தியா தக்க பதிலடி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தற்போது ஆட்சியில் உள்ள அரசாங்கம் மக்களின் கனவுகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்து அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை மீறிவிட்டதாக Srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மக்களின் கனவுகளை சிதைத்த அரசாங்கம் இரவும் பகலும் தங்களை நினைத்து கனவு காண்கிறது என்றும் இதற்கு நாங்கள் எதுவும் செய்ய முடியாது என்றும் நாமல் கூறினார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், மக்களின் கனவுகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை முற்றிலுமாக மீறி அதனை சிதைத்துள்ளது. ஆனால் நேர்மறையான தரப்பும் நாட்டில் இருக்கிறார்கள் என்பதை காவல்துறையிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரசியல் அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் நேர்மையாக தங்கள் கடமையை செய்யுமாறு நேர்மையான அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லையென்றால் உலகதினவுக்கு பிணை கிடைத்தது போல பாதுகாப்பு அதிகாரிகள் மீது காவல்துறையின் தவறான நடத்தை சட்டத்தை மீறிய செயலாக கருதப்படும். எனவே இவற்றை தவிர்த்து பாரபட்சமற்ற விசாரணைகளை நடத்துங்கள் என்று கூறியுள்ளார். முகநூல் காரணமாக இந்த ஆண்டில் பாலியல் நோய் பரவல்கள் இரட்டிப்பாகியுள்ளதாக அனுராதபுரம் பாலியல் சுகாதார சேவை மையத்தின் பாலியல் நோய்கள் பிரிவின் மூத்த மருத்துவ அதிகாரி ஹேமா வீரகோன் தெரிவித்துள்ளார். இவற்றில் பொதுவான பரவும் பாலியல் நோயான சிபிலிஸ் என்றும் அவற்றில் HIV தொற்றாளர்களும் இருப்பதாக அவர் கூறினார். நோயாளர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் இந்த நிலைமையை சுட்டிக்காட்டும் அவர், முகநூல் மூலம் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு பெரும்பாலான ஆண்கள் இந்த நிலைக்கு ஆளாகிறார்கள். ஒரே பெண் முகநூல் மூலம் அதிக எண்ணிக்கையிலான ஆண்களுடன் தொடர்பில் காணப்பட்டதால் இவ்வாறான நிலைமைகள் உருவாகியுள்ளன. இது ஒரு மாவட்டத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை, நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களை பாதித்துள்ளது. எனவே முகநூல் தொடர்புகளில் மிகவும் கவனமாக இருப்பது முக்கியம். பல ஆண்டுகளுக்கு முன்பே சிபிலிஸ் நோய் நாட்டிலிருந்து ஒழிக்கப்பட்டாலும் இது இன்னும் பாலியல் ரீதியாக பரவும் நோயாக இருக்கிறதாக அவர் கூறினார். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு தள்ளுபடி விலையில் விமான டிக்கெட்டுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாரகன்பட்டியில் உள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் அதற்கான கவுண்டர் ஒன்று அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு விவகாரங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தலைமையில் டிக்கெட் கவுண்டர் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சாதாரண சந்தை விலையை விட குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகள் இங்கு பெற்றுக்கொள்ள முடியும். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் அனைத்து இலங்கை தொழிலாளர்களும் சேருமிடத்தை பொருட்படுத்தாமல் இந்த தள்ளுபடி டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த தென்னை செய்கையாளர்களுக்கு வாயு துப்பாக்கிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. நேற்றைய தினம் இந்த நிகழ்வானது இடம்பெற்றது. இதன்போது தென்னை பயிர் செய்கை சபையினால் தெரிவு செய்யப்பட்ட 27 பயனாளிகளுக்கு வாயு துப்பாக்கிகள் மானிய அடிப்படையில் வழங்கி வைக்கப்பட்டன. அத்துடன் துப்பாக்கி இயக்குவதற்கான செயல்முறை பயிற்சியும் வழங்கி வைக்கப்பட்டது. தென்னை தோட்டங்களை காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கவே இந்த வாயு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் தென்னை பயிற்சிக்கு சபையின் திருகோணமலை பிராந்திய முகாமையாளர், பண்ணை திட்டமிடல் உத்தியோகத்தர், தென்னை அபிவிருத்தி உத்தியோகத்தர், பயனாளிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர். பிரபல தேவாலயத்தின் மதகுரு ஒன்றின் வங்கிக் கணக்கில் இருந்து 33 கோடிக்கும் அதிகமான பணத்தை அண்மையில் கண்டுபிடித்ததாக கொழும்பு பகுதிக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி நிசாந்த சோய்சா கூறியுள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சியில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை கூறியுள்ளார். அவர் கடந்த காலங்களில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்தவின் கொலையுடன் தொடர்பு பட்டவரின் பணம் என்று விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த பணம் ஹெரோயின் விற்பனையில் பெறப்பட்ட பணமாகும். குறித்த மதகுருவின் கணக்கில் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கருப்பு பணங்களை புழக்கத்திற்கு கொண்டு வந்துள்ளார். அத்தோடு கிரிப்டோ கரன்சி, உண்டியல் போன்ற வழிகளில் கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுகிறது. எந்த வழியில் சென்றாலும் எங்களின் விசாரணைகளில் இருந்து தப்ப முடியாது. இதேவேளை கடந்த 2025ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட மோசடிகளில் பொருள் ஈட்டியிருந்தால் அவற்றை பறிமுதல் செய்து அரசிற்கு சொந்தமாக்குவதற்கான சட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சட்டத்தின்படி நீதிமன்ற உத்தரவை பெற்றும் தொலைபேசிகளை ஊடறுத்து விசாரணைகளை செய்வதற்கான அதிகாரம் கிடைத்துள்ளது என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதாக இந்தியா உறுதியளித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு இந்தியா திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் நிருபர்களிடம் பேசுகையில், ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வழங்குவது எனக்கு மகிழ்ச்சி தரவில்லை. பிரதமர் மோடி என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். அப்போது ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தும் என்று உறுதியளித்தார். இந்த நடவடிக்கை உக்ரைன் மீது தாக்குதலில் ஈடுபடும் ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் என்று தெரிவித்தார். இது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பான அறிக்கை வெளியிட்ட இந்திய மத்திய அரசு கச்சா எண்ணெய் இறக்குமதி விவகாரத்தில் இந்தியாவின் நலனுக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் அவர் கூறுகையில், என்னிடம் உள்ள தகவலின் அடிப்படையில் நேற்று ஜனாதிபதி டிரம்பை பிரதமர் மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசவில்லை என்று அவர் கூறினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களின் கனவுகளை மறந்த அனுர தரப்பு, நாமல் எழுப்பியுள்ள குற்றச்சாட்டு. முகநூல் வழியாக பரவும் பாலியல் நோய் எச்சரிக்கும் அரசு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக செல்வோருக்கு குறைந்த விலையில் விமான டிக்கெட். திருகோணமலையில் துப்பாக்கிகள் வழங்கி வைப்பு. பிரபல மதகுருவின் கணக்கில் பல கோடி ரூபாய் பணம், போலீசார் அதிர்ச்சி தகவல். ட்ரம்பிற்கு இந்தியா தக்க பதிலடி.